ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாச முனிவரே, இனி வாமதேவ மூர்த்தியோட மகிமைய சொல்றேன். தட்சிணாமூர்த்தி சந்நிதியில பஞ்ச கவ்யங்களால அபிஷேகம் செஞ்சு வெள்ளை பூக்களால அர்ச்சனை செஞ்சு வாமதேவ மந்திரத்தை எட்டாயிரம் தடவை ஜபிச்சு பத்தாயிரம் வெள்ளை சிவப்பு மஞ்சள் நிற பூக்களால ஹோமம் செஞ்சவங்களுக்கு அவங்க மன விருப்பம் எல்லாம் நிறைவேறும். மூணு நாள் சாப்பிடாம விரதம் இருந்து வாமதேவ மந்திரத்தை ஒரு நாளைக்கு பத்தாயிரம் தடவை ஜபிச்சு பருந்தோட எலும்பை கையில கட்டிக்கிட்டவங்களுக்கு பூத பிரேத ராட்சச மானுட மிருக பட்சிகள் வசியமாகும்.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலபிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூததமனாய நமோ மனோமனாய நமஹ.
காராம்பசுவோட நெய்யினால எட்டாயிரம் தடவை ஹோமம் செஞ்சு வாமதேவ மந்திரத்தை எட்டாயிரம் தடவை ஜபிச்சவங்களுக்கு யக்ஷினி தன் வசமாகி செல்வத்தை கொடுப்பாங்க. நல்ல வாசனையுள்ள எட்டாயிரம் பூக்களை வாமதேவ மந்திரம் ஜபிச்சு தட்சிணாமூர்த்திக்கு சமர்ப்பிச்சா நம்ம விரும்பினதெல்லாம் கிடைக்கும். பார்லி அரிசினாலேயோ நெல்லுனாலேயோ வாமதேவ மந்திரம் சொல்லி லட்சம் தடவை அர்ச்சனை செஞ்சவங்க குபேர சம்பத்தை அடைவாங்க. நாகபுஷ்பம், புன்னாகப்பூ, அசோகப்பூ, கர்ணிகாரம், பாதிரி முதலான பூக்களை வாமதேவ மந்திரம் சொல்லி தேன் நெய் சேர்த்து ஆயிரம் தடவை ஹோமம் செஞ்சவங்க ஐஸ்வர்ய விருத்தி அடைவாங்க. கடுகுனால ஹோமம் செஞ்சவங்களுக்கு கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விலகும். பெரும் கடுகுனால ஹோமம் செய்கிறவங்க கிரகங்களையே தன் கட்டுக்குள்ள வைக்கிற வல்லமையை அடைவாங்க. பலவிதமான பூக்களால வாமதேவ மந்திரம் சொல்லி அர்ச்சனை செய்கிறவங்களுக்கு வறுமை விலகி சுகம் உண்டாகும். சுக்லபக்ஷ பிரதமையில ஆரம்பிச்சு பௌர்ணமி வரைக்கும் தினம் எட்டாயிரம் பூக்களுக்கு குறையாம அர்ச்சனை செய்கிறவங்க சிவ சாரூபியத்தை, அதாவது சிவன் உருவத்தை அடைவாங்க. திவ்ய சந்தனத்தால அபிஷேகம் செஞ்சு நறுமண பூக்களால எட்டாயிரம் தடவை ஹோமம் செஞ்சவங்க செல்வத்தோடையும் தீர்க்க ஆயுளோடையும் ஜெயிக்க முடியாதவங்களாவும் இருப்பாங்க. இந்த வாமதேவ மூர்த்தி சூரியனா பிரகாசிச்சு மழையா பொழிஞ்சு எல்லா பூதங்களையும் சிருஷ்டி முதலான காரியங்களை செய்ய வச்சு அவங்க விருப்பங்களையும் ஈடேற்றுவார். இது வாமதேவ மூர்த்தியோட மகிமை. வியாசரே, இனி சத்யோஜாத மூர்த்தியோட பிரபாவத்தை சொல்றேன். சத்யோஜாத மூர்த்திய கிருஷ்ண யஜுஸ் சம்ஹிதையில சொல்லியிருக்க மாதிரி எட்டாயிரம் தடவை சத்யோஜாத மந்திரத்தை ஜெபிச்சு ஆத்மார்த்தமா எட்டாயிரம் தடவை ஹோமம் செஞ்சவங்களுக்கு அவங்க மனோ விருப்பம் எல்லாம் அப்பவே நிறைவேறும். தேனும் நெய்யும் சேர்த்து எட்டாயிரம் பூக்களால ஹோமம் செஞ்சவங்களுக்கு யக்ஷ ராட்சச பிசாசு முதலானது வசியமாகும். அவங்க ரசாயன சித்தியையும் அடைவாங்க.
காம குரோதங்களை விட்டுட்டு மௌன விரதம் இருந்து வெள்ளை நிற வஸ்திரம் அணிஞ்சு உடல் சுகங்களை விட்டு பயறினால எட்டாயிரம் தடவை ஹோமம் செஞ்சு சத்யோஜாத மூர்த்தியை பூஜை செய்கிறவங்க அஷ்டமா சித்தியையும் பகைவர்களை அழிக்கிற ஆற்றலையும் அடைவாங்க. வில்வம், எருக்கு, அத்தி, அரசு முதலான சமித்துக்களால எட்டாயிரம் தடவை சிவ சன்னதியில சத்யோஜாத மூர்த்திக்கு ஹோமம் செய்கிறவங்க அளவில்லாத ராஜ்ய போகத்தை அடைவாங்க.
ॐ सत्योजातं प्रपद्यामि सत्योजाताय वै नमो नमः। भवे भवे नाति भवे भवस्व मां भवोद्भवाय नमः।
இந்த சத்யோஜாத மந்திரத்தை தினமும் ஆயிரம் தடவை அன்போடு ஜபிக்கிறவங்க நோய் இல்லாமல் கோடி மன்மதனை போல அதி அழகான உடம்பு அடைவாங்க. வஸ்திரம் ஆயிரம் பூமாலை முதலானதால் அர்ச்சனை செய்கிறவங்க சௌபாகியத்தை அடைவாங்க. இதை மகிழ மரத்து கீழே இருந்து லட்சம் முறை ஜபிக்கிறவங்களுக்கு யக்ஷினி சித்தி உண்டாகும். தண்ணிக்கு நடுவில் நின்று ஐயாயிரம் முறை ஜபிச்சவங்களை விட்டு பிரம்மஹத்தி முதலான பாவங்கள் போகும். ஐம்பதாயிரம் தடவை ஜபிச்சா மகா பாதகங்களும், இருபத்தையாயிரம் தடவை ஜபிச்சா உபபாதகங்களும் போகும். ஏக லிங்க அர்ச்சனை செஞ்சு ஒரு லட்சம் முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கிறவங்களுக்கு சிவ தரிசனம் கிடைக்கும். இதெல்லாம் இந்த லோகத்து சுகத்தை விரும்புகிறவங்க அடையிற பலன்கள். விருப்பங்கள் எதுவும் இல்லாமல் இந்த மந்திரத்தை ஜபிக்கிறவங்க ஞானத்தை அடைஞ்சு சிவ சாயுஜ்யத்தை அடைவாங்க. இது சத்யோஜாத மூர்த்தியோட பிரபாவம்.